நடிகர் சூர்யா நடித்த கங்குவா திரைப்படம் திரையரங்குகளில் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியாச்சுங்க. மக்களிடையே பல கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தது. யாருக்கும் அந்த அளவுக்கு பிடிக்கல அப்படிங்கிற சொல்லி தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க படத்தின் மேலேயும் சூர்யா மேலேயும். இதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் நான் அடுத்த மூவுக்கு அவர் போயிட்டார். ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் நாற்பத்தி ஐந்தாவது படத்தினுடைய ஷூட்டிங் பூஜையில் தொடங்கியிருக்குங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்நிலையில் தான் சூர்யா நாற்பத்தி ஐந்தாவது படத்தினுடைய ஷூட்டிங் வந்து நேற்று பூஜையுடன் தொடங்கியிருக்கு. ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக நடிகை த்ரிஷா வந்து கமிட் ஆயிருக்காங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஆறு படத்தில் நடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட அது பத்தொம்போது வருஷம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் மீண்டும் இப்போ தான் இந்த படத்தில் இணையிறாங்க. ஸோ எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு இசைன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான். இது முழுக்க முழுக்க ஃபேண்டசி அண்ட் டிவோஷனல் தொடர்பான படமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தினுடைய பூஜை எங்கே நடந்ததுன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் உள்ள மாசாணி அம்மன் கோயிலில் இந்த படத்திற்கான பூஜை வந்து போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப கங்குவா படத்தை பார்த்துட்டு மக்கள்லாம் ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ சூர்யா அதை பூர்த்தி செய்வாரா அப்படிங்கிறத, இயக்குனராக அதை பூர்த்தி செய்வாராங்கிறத பார்க்கலாம். Thank you.